நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளை நடைபெறும் திமுக சார்பில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களின் கூட்டம் முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். திமுக சார்பில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களின் கூட்டம் நாளை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாலை 6 மணிக்கு கூட்டம் நடைபெறும் என பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். திமுக சார்பில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களின் கூட்டம் நாளை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். திமுக சார்பில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களின் கூட்டம் நாளை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாலை 6 மணிக்கு கூட்டம் நடைபெறும் என பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். திமுக சார்பில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களின் கூட்டம் நாளை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாலை 6 மணிக்கு கூட்டம் நடைபெறும் என பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். முதலமைச்சர் Mkstalin தலைமையில் நாளை திமுக எம்பிக்கள் கூட்டம் நடைபெறும் என துரைமுருகன் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். மாலை 6 மணிக்கு கூட்டம் நடைபெறும் என பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நாளை நடைபெறும் திமுக சார்பில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களின் கூட்டம். திமுக சார்பில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் கூட்டம் நாளை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் Mkstalin தலைமையில் நாளை திமுக எம்பிக்கள் கூட்டம் நடைபெறும் என துரைமுருகன் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். நாளை நடைபெறும் திமுக சார்பில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் கூட்டம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மாலை 6 மணிக்கு கூட்டம் நடைபெறும் என பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்.
தேர்வு செய்யப்பட்ட எம்பிக்கள் தவறாமல் கலந்து கொள்ள கட்சி தலைமை அறிவுறுத்தியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். திமுக சார்பில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் கூட்டம் நாளை நடைபெறும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. மாலை 6 மணிக்கு கூட்டம் நடைபெறும் என பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்.